அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சண்டேனாலே ஸ்பெஷல் தான். இன்றைக்கி வந்து தேங்காய் சோறு, சிக்கன் 65, சிக்கன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கேன். தேங்காய் சோறில் வந்து நீங்கள் ரம்ப இலை போட்டு பண்ணுங்கள், அதோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், ரைஸோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்து எந்த ரெசிபியும் ஷூட் பண்ணலை. உங்கள்கிட்ட ஒன்று பேசணும். நீங்கள் வந்து கவலையாக இருந்தீங்க, சோகமாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஷாப்பிங் பண்ணுவாங்க. சில பேர் வந்து சாப்பிடாமையே ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு சோகத்திலே உட்காந்துட்ருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரி, நீங்கள் எந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முதல்ல எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா முதல்ல வந்து இறைவனிடம் போய் சரண்டர் ஆயிடுவேன். நான் குரான் ஓதுவேன். அதிகமாக வந்து தொழுகையில் வந்து சுஜூதில் வந்து இறைவனிடம் துவா செய்வேன். எல்லாம் இந்த கஷ்டத்தை நீ தான் லேசாக்கி தரணும்னு துவா செய்வேன். அடுத்தது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா நான் அடுத்தது என்ன பண்ணுவேன்னா விண்டோ ஷாப்பிங் பண்ணுவேன். எதுவும் செலவு பண்ணக்கூடாது, ஆனால் ஷாப்பிங் பண்ணால் விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு அங்கே போகக்கூடிய முதல் போகக்கூடிய செக்ஷன் என்னென்னா பாத்திர செக்ஷன். அதுக்கு போயிட்டு அங்கே போய் இருக்கிற எல்லா பாத்திரங்களையும் பார்ப்பேன். அதுவே பாதி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஆயிரும். அது ஒவ்வொரு முறையும் நான் வந்து கடைக்கு போனேன்னா அந்த செக்ஷன் போகாமல் வரவே மாட்டேன். என் பொண்ணு கூட கேட்பா, அந்த செக்ஷனில் எதுவுமே நீ வாங்குறதில்ல, ஆனால் வந்து நீங்கள் மட்டும் அந்த செக்ஷனுக்கு ஏம்மா போகிறீங்க அப்படிம்பாங்க. அந்த செக்ஷனில் போய் பார்த்துட்டு வந்தால் தான் எனக்கு வந்து அந்த போயிட்டு வந்த திருப்தியே இருக்கும். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு சோகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்போதுமே வந்து நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல வந்து மனிதர்கிட்ட போய் நம்ம சொன்னோன்னா அவங்க ஆறுதல் தான் கொடுப்பாங்க. ஆனால் அதற்கான சொல்யூஷன் வந்து நம்மளோட இறைவன்கிட்ட தான் இருக்குது. நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் அதில் வந்தாலும் மனசு கஷ்டமாக இருந்தாலும் நம்மளோட சொல்யூஷன் வந்து அந்த அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. அதனால் இறைவனுக்கிட்டேயே அதிகமாக வந்து கேளுங்க. இங்கே வந்து நேற்று தேங்காய் சோறு வந்து ரெடி பண்ணியாச்சு. பக்கத்துலேயே ஒன் பை ஒன்னாக வந்து சிக்கன் 65, சிக்கன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. மோஸ்ட்லி வந்து சண்டேனா தான் வந்து நான்வெஜ்ஜு செய்வேன். ஏன்னா பசங்க ஸ்கூல் டயத்தில் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் சூடாக சாப்பிட்டா தான் இந்த மாதிரி நெய் சோறு தேங்காய் சோறுலாம் நல்லாயிருக்கும். அதனால் சண்டே தான் வந்து நான்வெஜ்ஜு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் 65 எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சுட சுட சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இன்றைக்கி சண்டேயில் வந்து என்னெல்லாம் நீங்கள் சமைச்சிங்க, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பாய்.